பேரன்பு வணக்கம் சித்தரையா. மனிதர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது மதியா விதியா? உங்களுடைய விளக்கத்தை பெற நாங்கள் காத்திருக்கிறோம்.
அன்பு வந்தனம். உங்களுடைய கேள்விக்கு இப்போ உதாரணம் மூலமாக பதிலை பார்த்துருவோம். பாலாஜி, சங்கரு, கார்த்தி, ரமேஷு, சுரேஷு கொஞ்சம் வெளியே போங்க. நீங்கள் வெளியே போங்கம்மா. நான் கூப்பிடும்போது வந்தால் போதும். இப்போ எல்லோரும் உள்ளக்க வாங்க, உட்காருங்க. இப்போ எல்லோரும் வெளியே போனீங்க. நீங்கள் 6 பேரும் 6 சேரில் உட்காந்துருந்தீங்க, 6 இடத்துல உட்காந்துருந்தீங்க. ஆனால் திருப்பி வந்து உட்கார சொல்லிட்டேன் உங்களை. வெளியே போயிட்டு வந்து உட்காந்தா நீங்கள் யாருமே நீங்கள் உட்காந்த சேரில் உட்காரல. ஏன் அப்படின்னா உங்கள்கிட்ட கவனம் இல்லை. கொஞ்சம் கவனமாக இருந்திருந்தால் நீங்கள் இருந்த சேருக்கு தானே வந்து உட்காந்துருப்பீங்க. இங்கே விதி வேலை செஞ்சிச்சா, உங்களுடைய கவனமின்மை வேலை செஞ்சிச்சா? கவனமின்மை இருந்தால் விதி வேலை செய்யும், கவனம் இருந்தால் மதி வேலை செய்யும். ஆணவம் இருந்தால் விதி வேலை செய்யும், கவனம் இருந்தால் மதி வேலை செய்யும். ஆணவத்தை ஆதிக்கம் பண்ண விட்டிங்கன்னா விதி வேலை செய்யும். உங்கள் கவனத்துக்கு ஆதிக்கம் பண்ண அனுமதிச்சிங்கன்னா மதி வேலை செய்யும். அதனால் விதி மேலே பழியப்படாமல் அகமுக கவனத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நிகழ் கவனத்தை பழக்கப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் மதிப்படி அமையும்.